வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை யாரும் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு சின்ன டவுனு, சுமாரான டவுனு. அந்த டவுனோட ரோட்டில் ஒரு போலீஸ் தோட்டத்தில் ஒருத்தர் நின்றுட்டு வர போகிற பைக்கெல்லாம் வாட்ச் பண்ணிகிட்டு இருந்தார். அப்போ திடீர்னு ஒருத்தர் ஓடி வந்தார். ரெண்டு பேர் வந்தாங்க. ஒரு போலீஸ்ன்னு நினச்சிட்டு, ஐயா இந்த மாதிரி அங்கே ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணை டீஸ் பண்ணிகிட்ருக்கான், கிண்டல் கேலி பண்ணிகிட்ருக்கான், கொஞ்சம் வந்து பாருங்கள் அப்படின்னு சொன்னார். அந்த நேரத்தில் ஒரு பைக் வந்தது. அவர் பைக்கில் வந்தவர் ரெண்டு பேர் ஹெல்மெட் போடாமல் வந்தாங்க. உடனே அந்த இவர் வந்து அவர் நிறுத்தினார். நிறுத்திட்டு ஹெல்மெட்டு எங்கே அப்படின்னு கேட்டார். என்கிட்ட ஹெல்மெட் இல்லை அப்படின்னு சொன்னோடனே, அப்படின்னா ஃபைன் கட்டுங்க அப்படின்னாரு. எவ்வளோ ஃபைன் தெரியுமில்லன்னாரு. ஆமாம், 10,000 ரூபா ஃபைனு அப்படின்னா, அப்போ 10,000 ரூபா கட்டுங்க அப்படின்றாரு. ஐயோ என்னடா இது பணமே இல்லையே, என்ன பண்ணுறதுன்னு அவர், ஏன்னா அந்த கேட்டவர் போலீஸ் தோட்டத்தில் இருந்தார். அதனால் அந்த கொஞ்சம் பணம் அதிகமாக இருக்குதேன்ட்டு உடனே சரி இவர் என்ன பண்ணார், பைக்கில் வந்தவர் நான் ஒரு 1000 ரூபா கொடுத்துட்றேன் அப்படின்னாரு. சரி சரி கொடுன்ட்டு வாங்கிட்டு கேட்டேன், வாங்கிட்டார். வாங்கிட்டு தான் அந்த வண்டியில் வந்தவர் கேட்டார், ஐயா நான் இங்கே இதாகிட்டேன், அடுத்த இடத்துல இன்னொரு இடத்துல பிடிச்சாங்கன்னா நான் இதுமாதிரி கொடுத்துட்டேன், ஏற்கனவே பணம் கொடுத்துட்டேன்னு சொல்லணும்ல, அதுக்கு ஏதாவது ஒரு சீட்டு கொடுங்கன்னாரு. ஏன் நீ சீட்டு கொடுக்க போகிற இந்தான்ட்டு ஒரு ஹெல்மெட் எடுத்து அவர் கையில் கொடுத்தாரு. இனிமேல் உன்னை அங்கேயும் யாரும் பிடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டார். உடனே அவர் தலையில் மாட்டிக்கிட்டு போயிட்டார். போயிட்ட உடனே இப்போ ஏற்கனவே ரெண்டு பேரும் வந்து கேட்டாங்க இல்லையா, அந்த போலீஸ் நினச்சிக்கிட்டு உங்களை இது பண்ணி கொடுங்க, அங்கே ஒரு பையன் ஒரு பொண்ணை டீஸ் பண்ணிகிட்ருக்கான், அங்கே அவங்கள வந்து அங்கேருந்து காப்பாற்று பண்ணி விடுங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. அவங்க வந்து சொன்னாங்க, ஐயா நீங்கள் தான் வந்து அந்த இதை தீர்த்து ஒன்று வந்து வாங்கன்னு. நான் ஏன் தேய்க்கணும், நீ போய் போலீஸ்கிட்ட சொல்லுன்னாரு. நீங்கள் போலீஸ் இல்லைன்னா யாருங்க ஐயான்னு. நான் போலீஸ் விற்கிறேன் இல்லை, நான் வந்து ஹெல்மெட் விற்கிறவர், அதனால் நான் ஹெல்மெட் விற்கிறதுக்காக அது மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். அவருக்கும் என் ஹெல்மெட்டும் விற்ற மாதிரி ஆச்சு, அவருக்கும் ஒரு சேஃப்டி ஆச்சு. நான் இப்போ ஹெல்மெட்டை மட்டும் வச்சுட்டு விற்றுன்னு வந்தோன்னா ஹெல்மெட்டு யாரும் வாங்க மாட்டாங்க, இது மாதிரி இது பண்ணால் ஹெல்மெட் வாங்குவாங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு அவர் மட்டும் போயிட்டார். சரி, நான் ஹெல்மெட்டு அவரால் அந்த அவர் செய்கிற செயல் தப்பு, அதை போலீஸாக இது பண்ணி மடக்கி பண்ணுறது வேணால் தப்பாக இருக்கலாம். ஆனால் அந்த காசு எவ்வளோ வாங்கினாரோ அதுக்கு ஒரு அளவுக்கு அமௌண்ட்டுக்கு உண்டான, ஏன்னா இன்றைக்கி ஒரு நல்ல ஹெல்மெட்னா 1000 ரூபாய்க்கு ஆகிடுது, அதுக்கு உண்டான ஹெல்மெட்டை அவர் கொடுத்துறார், பொருளை கொடுத்துட்றார். அந்த வண்டி ஓட்டுறவருக்கும் ஒரு பாதுகாப்பு. அதனால் நம்ம எப்பயுமே ஒரு போலீஸுக்காகவோ இல்லை இன்னொருத்தவங்க கேட்பாங்கன்றதுக்காகவோ ஹெல்மெட் அணியிறது முக்கியம் இல்லை. நம்முடைய உயிருக்கு நமக்கு பாதுகாப்பு வேணும், நம்ம குடும்பத்துக்கு நம்ம உயிர் முக்கியம். அதனால் நம்ம எப்பயுமே சேஃப்டியோடு போகணும். கார் ஓட்டினாலும் சரி, பைக் ஓட்டினாலும் சரி, அது அதுக்கு உண்டான, கார் ஓட்டினா சீட் பெல்ட்டை போட்டுட்டு போகணும், பைக் ஓட்டினா ஹெல்மெட்டை போட்டுக்கிட்டு போகணுன்றது அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.